வணங்கி ஐயா வந்தோடனே சொன்னாங்க, பொம்பளையாள் இருக்கிற இடத்துல ஒரு பேச்சு பேசுறது ரொம்ப கஷ்டம், ஏன்னா அவங்க ஒரு பேச்சு பேசிக்கே இருப்பாங்கன்னு.
ஆமா,
அதெல்லாம் கிடையவே கிடையாது அப்படின்னு
இல்ல இப்படி பேசுறத துணிவுன்னு எடுத்துக்கிறதா பணிவுன்னு எடுத்துக்கிறதா?
பொறுமையின்மைன்னு கூட எடுத்துக்கலாம்.
பொறுமை இன்மை. அப்ப பொறுமை இன்மைனாலே பணிவு இல்லைன்னு எடுத்துக்கிறலாம்ல.
ஐயா சொல்ற பழக்கமோ, எப்பா கொஞ்சம் நடந்து பாருப்பா தூக்கம் வரும்ன்ற பேச்சு கேட்கிற தலைமுறையோ எங்க வம்சத்துல இப்பவும் கிடையாது, இனிமேல் எப்பவும் கிடையாது.
ம், அருமை. அப்படி இருக்கணும்னு தான் ஆசைப்படுறோம்.
அப்படி இருக்கிறோம், இருப்போம். ஏன்னா இப்ப ஒரு நிமிஷத்துல அக்கா பேசினாங்க, கார்த்தி அக்கா பேச்ச நான் இன்னைக்குதான் முத தடவை கேட்கிறேன். ஒரு நிமிஷம் தாங்க, ஒரு நிதியமைச்சர் மாதிரி பேசினாங்க.
ம், சூப்பர்.
வீட்டுல கையில பத்து ரூபா கொடுத்து பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புறோம், மறுநாள் காலையில எனக்கு பதினோரு ரூபா கொடுங்க கேக்குது. டேய், நாங்களாம் ஒரு ரூபாய்க்கு கடல மிட்டாய் வாங்கி தின்ன பரம்பரைடா, உன் அப்பே அப்படி எங்க அப்பே அப்படி கிடையாதுல்லன்னு நம்ம கிட்ட திருப்பி பேசுறேன். அம்மா சொன்னாங்க, என் பிள்ளையெல்லாம் நான் பணிவா சொன்னோன்னா அடுத்த தடவை ஸ்டேட் ஃபர்ஸ்ட் எடுத்துருமா. அக்கா பிள்ளை எப்படின்னு எனக்கு தெரியல, நம்ம ஊர் பிள்ளைங்களோட அப்டேட் தெரியாம பேசுறாங்க. அக்காக்கு எடுத்துக்காட்டுக்கு சொல்றேனே, மார்க் குறைஞ்சிருச்சு. டேய், எழுத்த விட்டு சுரேஷ் எவ்வளவு மார்க் தெரியுமா? எழுத்த விட்டு ரமேஷ் எவ்வளவு மார்க் தெரியுமா? ஏலே பின்னாடி வீட்டுக்காரன் கஷ்டப்பட்டு வேலை பார்த்து பிள்ளைய படிக்கிற வைக்கிறான், அவன் எவ்வளவு மார்க் தெரியுமா? பையன் பதில் சொல்றான். இப்ப அக்கா கேட்டுக்கோங்க, நீங்க சொல்ற மாதிரி படிச்சு உழைச்சு அடுத்த மாசமே ஃபர்ஸ்ட் ரேங்க் ஸ்டேட் ரேங்க் எல்லாம் எடுக்கிறது இல்ல.
ம்,
ரமேஷோட அப்பா ஒரு லட்ச ரூபாய் சம்பாதிக்கிறாரு, என்னைக்காவது உங்ககிட்ட கேட்டிருக்கேனா?
அதானே.
சுரேஷ் அப்பா ஒன்றரை லட்ச ரூபாய் சம்பாதிக்கிறாரு, என்னைக்காவது உன் புருஷனை உட்கார வச்சு நான் கேட்டிருக்கேனா? பின்னாடி இருக்கிறவர் துபாயில போய் கல்லுடைக்கிறாரு, உங்க அப்பாவை என்ன உங்க உங்க வீட்டுக்காரர் என்னைக்காவது நான் கல்லுடைக்க சொல்லி சுத்தியல் கொடுத்துருக்கேனா? நீ என்ன கம்பேர் பண்றியா, நான் உன்னை கம்பேர் பண்றேனா? கேள்வி கேட்கிற தலைமுறையில இருக்கவங்க உண்மையிலேயே இந்த தலைமுறையை வளர்க்கக்கூடிய பெண்கள் தான் சவாலான பெண்கள்.
அருமை அருமை. சவாலே சமாளினா இன்னைக்கு இருக்கிற பெண்களுக்கு தான் பொருந்தும்.
ஏன்னா நம்ம வீட்டுல வளரும் போதெல்லாம் எப்பா வீட்டுல சோறு இருக்கு சாப்பிட்டுருப்பா, என்ன குழம்புன்னு கேட்ட ஞாபகம் நம்ம யாருக்குமே கிடையாது. என்ன குழம்புன்னு கேட்டிருக்கவே மாட்டோம். கேட்டா சட்டி பறக்கும், தட்டு பறக்கும், இருக்கிறத பிளந்து போட்டு தின்னுட்டு நம்ம பாட்டுக்கு போவோம். ஒரு ரூபா கொடுத்தா வாங்கிப்போம், கொடுக்கலன்னா பேசாம போயிருவோம். ஆனா இன்னைக்கு தலைமுறை அப்படி கிடையாதுங்க. வீட்டுல காலையில எந்திரிச்சோன்னு இட்லி தோசையா வெண்பொங்கல் ஏன் வைக்கலன்னு கேக்குறேன். வச்ச இட்லி தோசையை சாப்பிடுறது கிடையாது, வெண்பொங்கல் ஏன் வைக்கல? நைட்டு இட்லி ஊத்துனோம்னா எப்ப பாரு பொத்தி பொத்தி எடுங்க, ஒரு நாளாவது ரெண்டு பக்கம் புரட்டி புரட்டி எடுக்கிறீங்களா? எதடா சொல்ற? தோசையை தாம்மா சொன்னேன், உன் வீட்டுக்காரன் நான் சொல்லவே இல்லைம்மா.
அப்படி ஒரு பஞ்சு.
எப்படி தலைமுறையை வளர்க்கிறோம்? இந்த தலைமுறையை வளர்க்க வேண்டிய பெண்களுக்கு இருக்க வேண்டிய பணிவு வேணாம்னு சொல்றது எங்க கருத்து கிடையாது. ஐயன் வள்ளுவரை பத்தி சொன்னாங்க.
வள்ளுவருடைய குரல்ல நான் ஒண்ணு சொல்றேனே, எல்லாருக்கும் நன்றா பணிதல். அவர் சொல்லியிருக்காரு, பணிவு எல்லாருக்கும் வேணும். நாங்க என்ன ஐயன் திருவள்ளுவருக்கு எதிர்கட்சியா? அவர் பேசுறதை எதிர்த்து பேசுறதுக்கா வந்திருக்கோம்? எது பெரிதும் தேவை அதை தான் நாங்க சொல்றோம். அக்கா சொன்னாங்க, பணிவோட இருந்தா தயவு செஞ்சு அசோகர் காலத்துல இருந்து சங்க காலத்துல இருந்து எங்க காலத்துக்கு வாங்க. இன்னைக்கு பஸ் ஏறி ஒரு பொம்பளை பிள்ளை ஒரு ஸ்டாப்ல போய் இறங்கணும்னா அந்த பிள்ளைக்கு இருக்க வேண்டிய துணிச்சல் எவ்வளவு தெரியுமா? காலேஜ்ல பத்து பசங்களோட படிக்கும் போது தன்னை தப்பா ஒருத்தன் பாக்குறான் அப்படின்னா திருப்பி எதிர்த்து பார்க்க எவ்வளவு துணிவு தேவை தெரியுமா?
அப்படி பார்க்கலைன்னா என்ன ஆகும் தெரியுமா?
ஆகும் தெரியுமா? நிர்பயாவை பத்தி சொன்னாங்க அக்கா, தயவு செஞ்சு உங்களை மாதிரியான செவிலியர், ஏன்னா தமிழகம் மட்டுமல்ல உலகம் முழுக்க இரவு நேர வேலை அதிகமா பார்க்கக்கூடியவங்க செவிலியர்கள்.
ம்
இரவு நேர பணி அதிகமா பாக்குறவங்க செவிலியர்கள். ஒரு பொண்ணு தனியா போனா அப்படித்தான் நடந்துப்பாங்க, பேசாதீங்கக்கா. ரோட்ல ஒரு பையனோட போச்சு, அந்த பிள்ளைக்கு அப்படி நடந்துச்சு, அதுக்கு பேர் துணிவுன்னு பேசாதீங்க. உங்க ஞாபகத்துக்கு சொல்றேன், ஒரு வருடத்துக்கு முன்பாக டெல்லியில கிட்டத்தட்ட பத்தாயிரம் பேர் இருந்த மருத்துவமனைக்குள்ள ஒரு பொண்ணுக்கு இதே அது நடந்தது. பத்தாயிரம் பேர் இருந்தாங்க உள்ள. அந்த பத்தாயிரம் பேர்ல டாக்டர் இருக்காங்க, இன்ஜினியர்ஸ் இருக்காங்க, பெரிய பெரிய அதிகாரிகள் இருந்தாங்க. ஒரு பொண்ணுக்கு தவறு செய்யணும்னு நினைக்கிறவன் ஆள் இருக்கிற இடம், ஆள் இல்லாத இடம், இந்த ட்ரெஸ் போட்டிருக்கு, இந்த ட்ரெஸ் போடாது, தயவு செஞ்சு பெண்களை குறை சொல்லாதீங்க. ஏன்னா இப்பதான் எந்திரிச்சு வெளியில வரவே ஆரம்பிச்சிருக்கோம், இப்பதான் வர்றோம்.
இப்பதான் வர்றாங்க.
நீங்களே தண்ணி தொளிச்சு தண்ணி தொளிச்சு தண்ணி தொளிச்சு அமர்த்தி போடாதீங்க. நான் ஒரு கவிதை சொல்றேனே, பெண்ணே உன் விரலுக்கு என்ன அம்மி அரைக்கவும் ஆக்கி இறக்கவும் தான் வரமா, விருதுகள் தாங்கும் கரங்களுக்கு விரல்களோடு என்ன வேலை, ஒரு விரல் புரட்சியும் செய்யலாம், இரு விரல் அசைத்து ஆட்சியும் செய்யலாம்.
சொல்லுங்க. ம்
எழுதுனவங்க யாரு தெரியுமா? எனக்கு முன்னாடி பேசிட்டு போன எங்க அக்கா.
அப்படி போடு. கண்ணீஸ்வரியினிடத்திலேயே துணிச்சல் இருக்கிறது. பட்டிமன்றத்திற்காக பணிவுன்னு பேசியிருக்காங்க.
அடுத்து உண்மையை சொல்லணும், ஆறு கட்டளை. அந்த காலத்து சிவாஜி ஐயா பாட்டு அருமையா பண்ணாங்க. எனக்கெல்லாம் பாட்டு பாடவே வராது. நான்லாம் பாட்டு பாடினேன்னா ஜானகி அம்மா பாட்டை எல்லாரும் ஈஸ்வரி பாடின மாதிரி இருக்கும். அதனாலதான் பாட்டு பாடல. அக்கா ஒரு பாட்டு பாடினாங்க தெரியுமா, ஆறு மணமே ஆறு ஆண்டவன் கட்டளை ஆறுன்னு. அக்கா இந்த தடவை பத்து கட்டளை கூட போட்டு பாருங்க அக்கா, ஒரு ஆளை திருத்திருங்க பாப்போம்.
ஓ
இது உண்மையை பேசணுமா? நான் ஒரே ஒரு சிச்சுவேஷன் சொல்றேங்க.
சொல்லுங்க.
ஆபீஸ்ல வேலை பாக்குறேன், என் மேனேஜர் என்னை திட்டணும்னே கூப்பிட்டு என்னை திட்டுறான், வேணும்னே திட்டுறாப்ல.
வேணும்னே
எனக்கு பதில் பேச முடியாது, ஏன்னா நான் ஒரு கீழே வேலை பாக்குறேன். என் மனசுக்குள்ள தோணும், அட அறிவு கட்ட மண்டையா, சொட்ட தலையா, அறுபது வயசுல அப்பே ரெக்கமெண்டேஷன்ல வந்து உட்காந்துட்டு ஏன் உயிரை வாங்குறியே, என்ன வேலை பார்க்க விடுறியா, மனசுக்குள்ள ஆயிரம் இது மாதிரி தோணும்.
போச்சுடா.
உண்மையை பேச முடியுமாங்க அக்கா? பேச முடியுமாக்கா? தங்கச்சி பேச முடியுமாமா?
சொல்ல முடியாது.
இங்க எங்கெங்க உண்மையை பேச முடியும்? இன்னைக்கு காலத்து குழந்தைங்க கிட்ட உண்மையை பேசுன்னு சொல்றது எந்த அளவுக்கு நன்மையான விஷயமோ, சரியான இடத்துல உண்மையை பேசுன்னு சொல்லி கொடுக்கிற துணிச்சல் கொண்ட பெண்கள் தான் இன்னைக்கு தேவைங்க. அப்படிப்பட்ட தாய்மார்கள் தான் வேணும்.
அருமை.
அடுத்து அன்னை தெரசா, கண்டிப்பாக எங்கேயோ பிறந்து என் இந்தியாவிற்காக என் இந்திய நோயாளிகளுக்காக தன் வாழ்வையே அர்ப்பணித்தவங்க. யா இல்லைன்னு சொல்லவே இல்லை. அவங்களுக்கு நோபல் பரிசு கொடுத்திருக்கோம், இறந்த பிறகு கூட பாரத ரத்னா விருது கொடுத்திருக்கோம். இன்னைக்கும் கருவுற்றிருந்தால் ஒரு குழந்தைக்கு தாயா இருப்பாய், நீ கருணையுற்றதுனால் தாயே அன்னை தெரசாவே எங்கள் இந்தியாவிற்கே தாயா இருக்கன்னு இன்னைக்கும் கவிதை எழுதிட்டு இருக்கோம். அன்னை தெரசாவுடைய பணிவு எந்த அளவுக்கு இந்தியாவுக்கு அவசியமா தேவையோ, சுதந்திரத்துக்கு முன்பாக வேலு நாச்சியாருடைய வீரம் தேவைப்பட்டது, குயிலியுடைய படைத்தளபதி குயிலியுடைய தியாகம் வேற தேவைப்பட்டது. ஆஹ் எத்தனை பெண்கள், ராணி மங்கம்மாளுடைய வீரமும் துணிவும் தேவைப்பட்டது. வரலாற மறைச்சோ மாத்தியோ தயவு செஞ்சு பேசாதீங்க. ஏன் இன்னைக்கு இவ்வளவு சொல்றோம் அப்படின்னா, ஒரு பெண் நினைச்சா ஒரு வீட்டை கட்டமைக்கலாம். ஒரு ஆலயம் கட்டமைக்கப்படும் பொழுது கண்டிப்பாக ஒரு நாடு நல்லா இருக்கும். நான் முதல்ல ஆரம்பிக்கும் போது சொன்னேனே, கார்த்திகா அக்கா ஒரு நிமிஷத்துல உண்டியல் வைங்க, ஒரு நாளைக்கு ஒரு ரூபா போட சொல்லுங்க. நிதி அமைச்சர் சொல்ற விஷயம் இதுதாங்க. அப்ப கூட அவங்க சொன்னாங்க, போட்டோ வைக்கணும்னா ஐம்பதாயிரம் கேக்குறீங்களே, ரொம்ப காஸ்ட்லியா இருக்கு. பக்கத்துல இருக்க அக்கா சொல்றாங்க, ஒரு செல்ஃபி எடுத்துக்கோங்க, நூறு ரூபா வாங்கிக்கோங்க. இதாங்க தகவல் தொழில்நுட்ப அமைச்சர். நம்ம எங்கெங்கேயோ தேடிக்கிட்டு இருக்கோம். நம்ம வீட்டுக்குள்ள இருக்கிற பெண்கள்கிட்ட தான் நிதி அமைச்சர் இருக்காங்க, தகவல் தொழில்நுட்ப அமைச்சர் இருக்காங்க. எந்த டியூஷன் அனுப்புனாலும் சரி, நம்ம பிள்ளைய நம்ம மிரட்டுற மாதிரி எந்த டீச்சராலையும் மிரட்ட முடியாதுங்க. உண்மையான முதல் ஆசிரியர் ஒவ்வொரு குழந்தைக்கும் வீட்டுல இருக்கிற பெற்றோர் மட்டும்தாங்க. அடுத்து நம்ம இதுக்கு வருவோமே, துணிவா பணிவா? அக்கா நான் முதலே சொன்ன மாதிரி பணிவு அப்படின்றது கிடையாது. பணிவு அவசியம். எப்பன்றதுதான் இப்ப எங்களுக்கு முக்கியம்.
சரி, எப்ப பணிவு தேவை, எப்ப துணிவு தேவை?
எல்லாருக்கும் நன்றாம் பணிதல். அந்த குறளோட அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா, செல்வம் படைத்தவனுக்கு செல்வம் வந்த பிறகு தேவையானது பணிவுன்னு அவர் முடிச்சிருப்பாரு குறள்.
அருமை.
எப்ப பணிவு வேணும்? நான் துணிவோட ஜெயிச்சு எனக்கு கிடைக்கிற பெருமையின் போது எனக்கு பணிவு வேணும்.
ம்
நான் துணிவோட ஜெயிச்சு நான் பெற்ற வெற்றியின் போது எனக்கு பணிவு வேணும். நான் துணிவோட ஜெயிச்சு எங்க அம்மா அப்பாவை தலை நிமிர்த்தும் போது எனக்கு அந்த பணிவு வேணும். நான் இனி பொம்பளை பிள்ளைய எதுக்குப்பா படிக்க வைக்கிறேன்னு கேட்கிறவங்களுக்கு முன்னாடி, படிக்க வைக்காதன்னு சொன்னவங்களுக்கு மத்தியில படிச்சுட்டு ஒரு லட்ச ரூபாய் சம்பளம் வாங்கி அவங்க முன்னாடி நிற்கும் போது பணிவோட இருக்கணுங்க. நான் சாதிக்க, நான் பெருமை வாங்க, என் அம்மா அப்பாவை பெருமைப்படுத்த, இது எல்லாத்துலயும் நான் துணிவோட இருந்தாதான் என்கிட்ட வர்ற பணிவுக்கு மரியாதை இருக்கு.
ம் அருமை.
இல்லைன்னு வச்சுக்கோங்க, நம்ம ஊர்ல அதுக்குன்னே பேர் வச்சிருப்பாங்க, ஏ அது அம்மாஞ்சிரி ஒன்னத்துக்கு ஆகாது.
ஆ ஆ
இவங்க சொன்ன மாதிரி எல்லாத்துக்கும் தலையாட்டுறதுக்கு பேர் பணிவுன்னு நினைக்கிறீங்களா?
அதானே.
இந்த அடுத்த நாள் நம்ம தம்பி புதுக்கோட்டை சரவணன் பெரிய பேச்சாளர் ஐயா ரொம்ப பெருமையா வர்றதுல இருந்தே சொல்லிட்டே இருக்காங்க. அவர் என்ன சொல்ல போறாரோ எனக்கு பயமா இருக்கு.
ஆ
பொம்பளை பிள்ளை வண்டி ஓட்டுறது கூட பிரச்சனைன்னு சொன்னா கூட சொல்லுவாங்க.
ஏன்னா நம்ம ஆளுங்க பாத்தீங்கன்னா பொம்பளை பிள்ளை ஏரோப்ளேன் ஓட்டுதுன்னா பெருமையா நினைக்கிறாங்க, ட்ரெயின் ஓட்டுதுன்னா ரொம்ப பெருமையா நினைக்கிறாங்க.
ம்.
ஏ என் பிள்ளை எடுத்த உடனே கார் ஓட்டுதுப்பா, ரொம்ப பெருமையா இருக்கு. ஆனா கல்யாணத்துல தான் கட்டிக்க போறவன் முன்னாடி வண்டி ஓட்டிட்டு வர்றதுல என்ன வைத்தறிச்சுன்னு எனக்கு ரொம்ப நாளா தெரியலங்க.
ஓ, அப்படி யாரும் வைத்தறிச்சல் படுறாங்களா?
இந்த தம்பி படுவாரு பாருங்க.
அப்படியா? பேசுறதுக்கு முன்னாடியே அவரை வம்பு கிழக்கிறீங்க, ஜாக்கிரதையா இருங்க.
பொம்பளை பிள்ளை படிச்சு என்ன சம்பாதிக்க போகுது, எதை சம்பாதிக்க போகுது, எவனுக்கோ கொடுக்க போகுது, எதுக்கு இவனை படிக்க வைக்கணும்? இது நமக்கு முன்னாடி இருந்த தலைமுறை பேசின பேச்சு. இன்னைக்கு பொண்ணு பார்க்கும் போது கேள்விப்பட்டு பாருங்க, எப்பா பொம்பளை பிள்ளை இந்த படிச்சிருக்குப்பா, பொம்பளை பிள்ளை இன்ன வேலை பாக்குதுப்பா, பொம்பளை பிள்ளை இவ்வளவு சம்பாதிக்குதுப்பா. அடுத்துதான் கேக்குறது உன் பையன் என்ன படிச்சிருக்கியாப்பா. இன்னைக்கு இது அத்தனைக்கு பணிவு காரணம்னு நினைக்கிறீங்களா? ஒரு அம்மா அப்பா எடுத்த சமுதாயத்தை எதிர்த்து எடுத்த துணிவுகளோட வெளிப்பாடுங்க. ஒரு அப்பா வந்து பாத்தீங்கன்னா ஒரு பொண்ணுக்கு பண்ற சப்போர்ட் மாதிரி வேற யாராலையும் பண்ணவே முடியாது. அம்மா அம்மாக்கு சப்போர்ட் பண்றதை விட ஒரு அப்பா பொண்ணுக்கு பண்ற சப்போர்ட் வந்து பாத்தீங்கன்னா அதிகம்.
டாக்டர் வீட்டுல இல்லைன்னா சந்தோஷமே இல்லைன்னு சொல்றேன்.
அப்படிப்பட்ட அப்பாட்ட போய் கேளுங்க, உங்க பொண்ணு பணியோட வளரணுமா துணிவோட வளரணுமான்னு கேளுங்க. அப்ப சொல்லுவாங்க, என் பிள்ளை ஆம்பளைக்கு ஆம்பளையா வளரணும்டா, பொம்பளைக்கு பொம்பளையா வளரணும்டா, யாரு முன்னாடி நின்னு பேசணும்டான்னு சொல்லுவாங்க.
சபாஸ்.
இந்த தலைமுறைக்கு பேசுங்க. அசோகர் மகளை பத்தி யாருங்க பேசினாரு?
அதானே.
சங்க காலத்து தாய்மா நானும் தான் சொல்றேன், கையில வாழை கொடுத்து அனுப்பி விட்டாங்க மூணு வயசு குழந்தைய, யாரு இல்லைன்னு சொன்னா.
ம்.
இப்ப எங்க காலத்துல கையில கொடுக்க வாள் கிடையாது, செல்லு மட்டும்தான்.
ஆமா,
அந்த செல்லையும் சரியா பயன்படுத்துன்னு தைரியம் சொல்றதுக்கு அம்மா வேணும். அதை நான் சரியாதாம்மா பயன்படுத்துறேன்னு துணிச்சலா பொய் சொல்லாத பொம்பளை பிள்ளையும் வேணும்.
சபாஸ்.
இந்த ரெண்டு
சரியா பயன்படுத்துறேன்னு துணிச்சலா சொல்லணும், பொய் சொல்லாம.
பொய் சொல்லாது வளர்க்கக்கூடிய துணிவு பேரண்ட்ஸ்க்கு எப்ப இருக்கோ அப்ப மட்டும் தாங்க துணிவோடு வளர்ற பிள்ளை நமக்கு கிடைக்கும். அக்கா சொன்ன மாதிரி மேடையில ஏறணும்னே பணிவு முக்கியம், புத்தகத்தை திறந்தா துணிவு முக்கியம்னு எழுதக்கூடாது.
ம்.
என்னைக்குமே எப்போ ஒரே மாதிரி பேசணும். பொம்பளை பிள்ளையா நாலு பேர் பேசுறாங்கன்னா திருப்பி நீ பதில் பேசணும்.
ம்.
அதுதான் இன்னைக்கு இருக்கிற பேரண்ட்ஸோட பெருவாரியான கருத்துங்க. கல்யாணம்லாம் முந்தி பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, கல்யாணம் கட்டி கொடுக்கும் போது ஆஹ் பொம்பளை பிள்ளைய பெற்று அம்மா அழுகும், அப்பா பார்த்தீங்கன்னா ஒரு சவத்து பக்கம் திரும்பி நின்று கையில ஒரு பைய வச்சுக்கிட்டு அழுவாரு. பணம் இருக்கும், கீழே வைக்க பயமா இருக்கும், அதையும் புடிச்சிக்கே குலுங்கி குலுங்கி அழுதுட்டு இருப்பாரு. இப்ப நடக்கிற கல்யாண வீட்டுல எல்லாம் பாருங்க, பையனை பெத்தவங்க அழுகுறாங்க, பையனை பெத்தவங்க அழுகுறாங்க.
ஓ,
காரணம் பொம்பளை பிள்ளை மேல பயம் இல்லைங்க.
அப்புறம்
பொம்பளை பிள்ளை எங்க போனாலும் ஜெயிச்சுட்டு வருது, எங்க போனாலும் பத்திரமா திரும்பி வருது, எங்க போனாலும் சம்பளத்தை ஒழுங்கா கொண்டு வருது. ஏன்னா நம்ம வளர்த்த வளர்ப்பு சரி அப்படின்னு அவங்க நம்புறாங்க. ஆம்பளை பையன் அக்கா சொன்னாங்களே, இன்னைக்கு இருக்கக்கூடிய கணவன்மார்கள் லேட் ஆச்சுன்னா நாங்க அப்படியே வழி மேல விழி வச்சு காத்துட்டு இருக்கோம், தெருவுக்கு ஓடுறோம். எனக்கு சிரிப்பு தாங்கவே இல்லை. அவனி ஐயா பக்கத்துல உட்கார்ந்துருந்தனால உங்களுக்கு நல்ல அண்ணனா பார்த்து கட்டி கொடுத்துட்டோம்.
அதனால நீங்க விளக்கி போட்டா அவர் கழுவி போடுறாரு, நீங்க துவைச்சு போட்டா அவர் காய போடுறாரு, நீங்க லேட்டா வந்தா அவங்க தெருவுல நிக்கிறாரு. அண்ணன் பாருங்க கீழ இருந்து ஆதரவு ஆறுதலும் ஆதரவு சொல்றாரு. அக்கா நீங்க சொன்ன மாதிரி நம்ம வீட்டுல நடந்தா பார்த்தாரு, என் வீட்டுல அப்படிதாங்க. நான் பிள்ளைய பாத்துக்கிறேன் போய் பட்டிமன்றம் பேசிட்டு வா, என் வீட்டுக்காரர் அனுப்பி வச்சிருக்காரு.
சபாஸ்.
நான் பிள்ளைய பாத்துக்கிறேன் போய் பேசிட்டு வாங்க, மாமியார் அனுப்பி வச்சிருக்காங்க. ஆனா பேச்சு என்னன்னா எல்லார் வீட்லயும் அப்படி இருக்கா?
அதானே
எல்லார் வீட்லயும் பாத்திரத்தை கழுவும் போது கழுவுறதுக்கு பின்னாடி புருஷன் வந்து நின்னா ஏமா டாஸ்மாகோட விற்பனை வரி தீபாவளிக்கும் பொங்கலுக்கும் நூத்தி இருபது கோடியை தாண்டுது.
அதானே இதெல்லாம் கண்டிக்கிறது யார் கையில இருக்கு?
ஒரு சாதனையாளரை சொல்றேன், ரொம்ப பெருசலாங்க. ஒரு ரெண்டு நாளா எந்த நீங்க குரோம் எடுத்து பார்த்தாலும் இன்ஸ்டாகிராம் எடுத்து பார்த்தாலும் செய்தித்தாள் எடுத்து பார்த்தாலும் இந்த எட்டு வயது சிறுமியுடைய சாதனை தான் போட்டிருக்காங்க. டிசம்பர் இருபத்தி ஏழாம் இருபத்தி ஆறாம் தேதி நம்ம இந்தியாவோட வீர பாலகர் தினம் அப்படின்னு ஒரு தினம் கொண்டாடிட்டு இருக்கோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இருந்து இந்தியாவில இருந்து இருபது குழந்தைகளை தேர்ந்தெடுத்து அந்த குழந்தைங்களுக்கு நம்மளுடைய குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு விருது கொடுப்பாங்க.
ம்
நம்ம தமிழகத்துல இருந்து ஒரு பொண்ணை தேர்ந்தெடுத்திருக்காங்க, கோவை மாவட்டத்துல இருந்து, வயது எட்டு. அந்த குழந்தை பெண் பண்ணின சாதனை என்னன்னு கேட்டீங்கன்னா, படிக்கும் போது நான் அழுவேன் ஒரு தாயா இருக்கிறனால.
சரி.
எட்டு வயது அந்த குழந்தைக்கு. அவங்க அம்மா விளையாடுறதுக்காக அவங்க அப்பார்ட்மெண்ட்ல இருக்கிற கீழே இருக்கிற பூங்காக்கு கூட்டிட்டு போயிருக்காங்க. விளையாடுங்கன்னு சொல்லிட்டு அவங்க உட்கார்ந்துருக்காங்க. இந்த குழந்தை விளையாடுற இடத்துல ஆறு வயது பையன் தரைக்கு அடியில இருந்த ஒரு கரண்ட் வயர்ல மாட்டி ஷாக் அடிச்சு துடிச்சு துடிச்சிட்டு இருந்திருக்கா. சுத்தி இருக்கிற அத்தனை பேரும் என்ன பண்றதுன்னு தெரியாம கத்துறாங்க, அலறாங்க, போலீஸ்ன்றாங்க, ஃபயர் இன்ஜின்றாங்க, நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ்க்கு போன் பண்ணுன்றாங்க. இந்த எட்டு வயது குழந்தை ஓடி போய் அந்த பிள்ளையை இறுக்க கட்டி பிடிச்சு தூக்கி இழுத்துச்சாங்க.
ம்
பெரிய அசம்பாவிதம் என்னன்னா ரெண்டு பேருமே இறந்து போயிட்டாங்க. ஏன்னா அந்த எட்டு வயசு குழந்தை இதுக்கு எரியாது, ஷாக் அடிச்சவங்களை பிடிச்சா நம்மளும் செத்து போவோம். ஆனா அங்க அந்த பிள்ளை நினைச்சது, அங்க நினைச்சது பாருங்க, யாருமே வரல, நான் போய் காப்பாத்துறேன், என் கூட விளையாடுற ஒரு ஆறு வயது குழந்தைய.
சேர்ந்து பாதிக்குங்கிறது தெரியாது.
அந்த குழந்தை பிரியாவுடைய விருதை வாங்குற அவங்க அம்மா சொல்றாங்க, இதை வாங்குறதுக்கு என் பிள்ளை இல்லையேன்ற ஒரு குறைவை தவிர எனக்கு என் பிள்ளை செஞ்சதுல ஒரு வருத்தமும் கிடையாதுன்னு இன்னைக்கு கையில புடிச்சுக்கிட்டு சொல்றாங்களே.
அந்த வீரத்தை அந்த துணிச்சலை பாராட்டுறாங்க பாருங்க, அதுதான் தாய் உள்ளம்.
அதுதாங்க அந்த துணிவுக்கு அப்புறம் கிடைக்கிற பெருமையில வர்ற பணிவு தான் நிரந்தரமான பணிவே தவிர, பெருமையான பணிவே தவிர, நீங்க சொல்ற மாதிரி கை கட்டுறதும் எல்லாத்துக்கும் தலையாட்டுறதும் யாரு என்ன சொன்னாலும் எதிர்த்து பேசாம இருக்கிறாலும் மேனேஜர் மண்டையன்னு எங்களை திட்டினாலும் நாங்க அவன்கிட்ட உண்மையே பேசிட்டு இது இல்லைங்க பணிவு.